ஹாய் நண்பா நண்பீஸ், ஃபைனலாக நம்ம டிஆர்பி டெட் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டாச்சு. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நடைபெற போகுது. இந்த எக்ஸாமுக்கான அப்டேட்டை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். TET exam paper 1 paper 2 ஆன்லைனில் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து 11/8லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. கடைசி நாள் 8/9, அடுத்த மாதம் 8ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 9த்துலேருந்து 11th, அதான் அடுத்த மாதம் 9th to 11th time கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே பண்ணிக்கலாம். பேப்பர் 1 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 1/11/2025, பேப்பர் 2 2/11/2025, நவம்பர் மாதம் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் நடக்க போகுது மார்னிங் டைமில். ஏஜ் குவாலிஃபிகேஷன் குறைஞ்சபட்சம் வந்து 18 வயசு ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும். 1/7/2025க்கு அப்புறமா 18 வயசு வந்து குறைஞ்சபட்சமாச்சும் இருக்கணும். அதிகபட்சம் வயது வரம்பு கிடையாது, நோ அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா +2ல் 50% ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ இன் டெக்னிக்கல் எஜுகேஷன் பண்ணியிருக்கணும். சப்போஸ் அது இல்லைன்னா +2ல் 50% ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அதுவாக கூட 4 இயர்ஸ் பிஎட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். சப்போஸ் அதுவும் கிடையாதுன்னா +2ல் 50% ஸ்கோர் பண்ணியிருக்கணும். 2 years diploma in education special education முடிச்சிருக்கணும். இதில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் மட்டும் பார்த்தீங்கன்னா 45% ஸ்கோர் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேப்பர் 2க்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். அதுவாக கூட 2 years diploma in elementary education முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கலாம், கூட பிஎடை முடிச்சிருக்கணும். முக்கியமாக டிகிரியில் 50% ஸ்கோர் பண்ணியிருக்கணும், பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா +2ல் 50% ஸ்கோர் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் 4 இயர்ஸ் பிஎட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், பார்த்துக்கோங்க. அது வந்து பிஏ பிஎடாக இருக்கலாம், பிஎஸ்சி பிஎடாக இருக்கலாம், இல்லை பேச்சுலர் ஆஃப் எலமெண்ட்ரி எஜுகேஷன் பிஎடாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா பட்டியல் அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர் மாற்றுத்திறனாளிகள்லாம் 5% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே எஸ்டிஆர் இருந்தால் ஒரு முறைக்காக மட்டும் 40% கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, அதாவது 60 மதிப்பெண். இது வந்து 2025 வருஷத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கிளாஸ் யார் எடுக்க போகிறீங்களோ அவங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து 150 மார்க்ஸுக்கு வந்து கொஸ்டின் இருக்கும். அப்ஜெக்டிவ் டைப் தான். 3 மணி நேரம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்கும். இதில் வந்து சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சி பாடக்கல்விக்கு வந்து 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். லாங்குவேஜ் தமிழில் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின், அப்புறம் லாங்குவேஜ் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின், மேக்ஸில் 30, சூழல் அறிவியல் இதில் 30 கொஸ்டின். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் 2ல் வந்து 6th to 8th எடுக்க போகிறவங்களுக்கு அதே 150 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சி பாடக்கல்விக்கு 30 கொஸ்டின் இருக்கும். மொழி 1 தமிழில் பார்த்தீங்கன்னா 30, மொழி 2 இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா 30, கணிதம் அறிவியல் அல்லது சமூக அறிவியல் இதில் வந்து 60 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் குறைஞ்சபட்ச தகுதி சான்றிதழ் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு ஓசிக்கு 150ல் 90 ஸ்கோர் பண்ணியாகணும். இதுவே எஸ்சி எஸ்டி அப்புறம் பிற சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு 150ல் பார்த்தீங்கன்னா 82 ஸ்கோர் பண்ணியிருக்கோம், அதாவது 55% ஸ்கோர் பண்ணியிருக்கோம். எஸ்டி 2025ல் மட்டும் பார்த்தீங்கன்னா 60 ஸ்கோர் பண்ணால் போதும். 150ல் 60 ஸ்கோர் பண்ணால் போதும், அதாவது 40% ஸ்கோர் பண்ணால் போதும். இது வந்து குறைஞ்சபட்சம் தகுதி சார்ந்தது மதிப்பெண். இதுக்கு வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். trb.tn.gov.in தனித்தனியாக பேப்பர் 1 பேப்பர் 2க்கு அப்ளை பண்ணலாம், பார்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து உங்களுக்கு ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சர் இதெல்லாமே JPG, PNG வடிவில் தான் இருக்கணும், அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் என்ன தேவைப்படும்னா 10th 12th certificate, diploma, bachelor degree, BEd certificate, community certificate, அப்புறம் மாற்றுத்திறன் சான்றிதழ் இருந்துச்சுன்னா அது அப்ளை பண்ணுறப்பவே எல்லா சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அப்லோட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு வந்து 600 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து ஒவ்வொரு பேப்பருக்கும் பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளாம் 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவும் ஒவ்வொரு பேப்பருக்கும் நீங்கள் வந்து பே பண்ணணும். பேப்பர் 1 பேப்பர் 2 தனித்தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை பேப்பர் 1 மட்டும் அப்ளை பண்ணுறீங்கன்னா பண்ணலாம், இல்லை பேப்பர் 2 மட்டும் அப்ளை பண்ணாலும் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் ஆல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா தனியாக இஷ்யூ பண்ணுவாங்க. எக்ஸாமினேஷன் சென்டரும் பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட்டில் தான் போட்டிருக்கோம். ஆல் டிக்கெட் வந்தப்போ தான் தெரிய வரும். எக்ஸாம் ரிசல்ட் வரதுக்கு காலதாமதமாகலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா டெட் சர்டிஃபிகேட் வந்து ஓய்வு நாள் வரைக்கும் செல்லுபடியாகும். லைஃப் டைம் வேலிட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2025 எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு ஓய்வு நாள் வரைக்கும் லைஃப் டைம் வேலிட்டி சர்டிஃபிகேட் கிடைச்சிரும், பார்த்துக்கோங்க. ஸோ முக்கியமாக அந்த டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணாலே வேலை கிடைக்காது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக போட்டித் தேர்வு நடத்துவாங்க, அதுலேயும் பாஸ் பண்ணி ஜெயிச்சா மட்டும் தான் வேலை கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.